சென்னையில் நடைபெற்ற எஸ்டிபிஐ கட்சியின் 2024ஆம் ஆண்டின் தமிழ்ச்சுடர் விருதுகள் வழங்கும் விழா சிறந்த ஆளுமைகளுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிப்பு. கேப்டன் விஜயகாந்த், விஐடி பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் விஸ்வநாதன், இயக்குனர் மாரி செல்வராஜ் உள்ளிட்டவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக சிறந்த ஆளுமைகளை கௌரவிக்கும் விதத்திலும் ஊக்குவிக்கும் வகையிலும் கடந்த 7 ஆண்டுகளாக உரியவர்களை தேர்வு செய்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆளுமைகளுக்கு தமிழ்ச்சுடர் விருதுகள் வழங்கி கௌரவித்து வருகின்றது. அந்த அடிப்படையில் இந்த 2024ஆம் ஆண்டு சிறந்த ஆளுமைகளுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கும் விழா சென்னை எழும்பூரில் உள்ள பைஸ் மஹாலில் நடைபெற்றது. எஸ்டிபிஐ கட்சியின் மாநில துணைத் தலைவர் அப்துல் ஹமீத் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் எஸ்டிபிஐ கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆளுமைகளுக்கு எஸ்டிபிஐ கட்சியின் தமிழ்ச்சுடர் விருதுகளை வழங்கி கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சியில் அஇஅதிமுக இலக்கிய அணி செயலாளர் முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். மேலும் எஸ்டிபிஐ கட்சியின் மாநில பொதுச் செயலாளர்கள் அகமது நவவி, அச.உமர் பாரூக், நிஜாம் முகைதீன், மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் நஸ்ருதீன், மாநில செயலாளர்கள் ரத்தினம், ஏ.கே. கரீம், அபுபக்கர் சித்திக், ராஜா ஹுசேன், நஜ்மா பேகம், மாநில பொருளாளர் அமீர் அம்சா, மாநில செயற்குழு உறுப்பினர்கள் ஏ.எஸ். ஷபிக் அகமது, முகமது ரஷீத், எஸ்டிபிஐ கட்சியின் சென்னை வடக்கு மற்றும் தெற்கு மண்டலத்திற்கு உட்பட்ட மாவட்ட தலைவர்கள் ஜூனைத் அன்சாரி, சலீப் ஜாஃபர், பூட்டோ மைதீன், சீனி முகமது, முகமது பிலால், முகமது சலீம், சையத் அகமது, அப்துல் ரசாக், மாலிக் ஜுபைர் அலி, ஜாபர் ஷெரீப் உள்ளிட்டவர்கள் முன்னிலை வகித்தனர். இவ்விழாவின் முக்கிய நிகழ்வாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆளுமைகளுக்கு எஸ்டிபிஐ கட்சியின் தமிழ்ச்சுடர் விருதுகள் வழங்கப்பட்டன. அதன்படி கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட தேமுதிக நிறுவனர் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கான விருதினை தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா அவர்களுக்கு எஸ்டிபிஐ மாநில தலைவர் நெல்லை முபாரக் வழங்கி கௌரவித்தார். அதனைத் தொடர்ந்து பெருந்தலைவர் காமராசர் விருதினை விஐடி பல்கலைக்கழக வேந்தரும் முன்னாள் அமைச்சருமான டாக்டர் ஜி. விஸ்வநாதன் அவர்களுக்கும், டாக்டர் அம்பேத்கர் விருதினை திரைப்பட இயக்குனர் தோழர் மாரி செல்வராஜ் அவர்களுக்கும், தந்தை பெரியார் விருதினை சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஜிம்ராஜ் மில்டன் அவர்களுக்கும், கவிக்கோ விருதினை எழுத்தாளரும் சமூக ஆர்வலருமான தோழர் ஆ. முத்துகிருஷ்ணன் அவர்களுக்கும், பழனி பாபா விருதினை தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி தலைவர் கே.எம். ஷரீப் அவர்களுக்கும், இயற்கை விஞ்ஞானி ஐயா நம்மாழ்வார் விருதினை இயற்கை விவசாய ஆர்வலர் சஹஜ் அலி அவர்களுக்கும், அன்னை தெரேசா விருதினை சமூக ஆர்வலர் திருமதி பரிஹா சுமன் அவர்களுக்கும், சையத் ஷாஹிப் விருதினை கோவை மத்திய மாவட்ட எஸ்டிபிஐ தலைவர் முஸ்தபா அவர்களுக்கும் எஸ்டிபிஐ மாநில தலைவர் நெல்லை முபாரக் வழங்கி கௌரவித்தார். விருதுகளை வழங்கி உரையாற்றிய எஸ்டிபிஐ கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக், கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறந்த ஆளுமைகள், துறை சார்ந்த சேவையாளர்கள் ஆகியோரை தேர்ந்தெடுத்து தலைவர்களின் பெயரில் விருதுகளை வழங்கி எஸ்டிபிஐ கட்சி கௌரவித்து வருகின்றது. அரசியல் நோக்கங்களுக்கு அப்பாற்பட்டு இவர்களது சேவை சமூகத்துக்கு தேவை என்பதை உணர்ந்தே சிறந்த ஆளுமைகளுக்கு எஸ்டிபிஐ கட்சி விருதுகளை வழங்கி கௌரவித்து பாராட்டி வருகின்றது.
நாடு இருக்கும் சூழலில் இந்த ஆளுமைகளின் சேவைகள் இந்த நாட்டிற்கு மென்மேலும் தேவை என்பதை வலியுறுத்தியும் விதமாகவும், அவர்கள் மென்மேலும் பணி செய்ய வேண்டிய கடமை உள்ளது என்பதை வலியுறுத்தியும் இந்த விருதினை நாங்கள் வழங்குகின்றோம். அந்த நம்பிக்கையை அவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். விருது பெற்றவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறினார். இந்த விழாவில் எஸ்டிபிஐ கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சிகளின் நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.